Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளோட தமிழ்நாட்டுல முதல் பெண் மருத்துவராக இருந்தது யார் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச டாபிக்கையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பத்தியும் நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கோகர்ணம் என்ற இடத்துல ஜூலை 30, 1886ஆம் ஆண்டு நாராயணசாமி சந்திரம்மாள் தம்பதியருக்கு மூத்த மகளாக பிறக்கிறார் முத்துலட்சுமி. இவர் தந்தை பிரபல வழக்கறிஞர், தாயார் பாடகர். இவருக்கு சுந்தரம்மாள் நல்லமுத்துன்னு 2 தங்கைகளும் ராமையா அப்படின்னு ஒரு தம்பியும் இருந்திருக்கிறாங்க. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்ற பழைய பஞ்சாங்கம் கோலோச்சிய அந்த காலகட்டத்திலேயே எதிர்நீச்சல் போட்டு 4 வயதில் திண்ணை பள்ளியில் தொடங்கி தனது பள்ளி படிப்பை முடித்தார். கல்லூரியில் பயில விரும்பிய முத்துலட்சுமிக்கு அவரது தந்தை ஊக்கமளிக்கிறார். ஆனால் வெளியூர் கல்லூரியில் பெண்களுக்கு விடுதி வசதி இல்லை என்றும் உள்ளூர் கல்லூரியிலோ பெண்களை சேர்ப்பதில்லை என்றும் கட்டுப்பாடுகள் இருந்திருக்கிறது. அந்த சூழலில் புதுக்கோட்டை மன்னர் கல்லூரியில் சேர பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 1904ஆம் ஆண்டு அன்று விண்ணப்பிக்கிறார். அப்போது சமஸ்தான ஆட்சியில் இருந்த அதிகாரிகளில் சில பழமைவாதிகள் இதை கடுமையாக எதிர்த்தனர். ஆனால் பெண் கல்வியில் பெரும் ஆர்வமும் முற்போக்கு சிந்தனையும் கொண்ட அப்போதைய மன்னன் மார்த்தாண்ட பைரவ தொண்டைமான் அவர்கள் எதிர்ப்புகளை தூக்கி எறிந்துவிட்டு முத்துலட்சுமிக்கு கல்லூரியில் பயில அனுமதி அளித்திருக்கிறார். அதில் வெற்றி பெற்ற பிறகு சிறிது காலம் உடல் நலம் பாதிக்கப்பட்டதால் கல்வி தடைப்பட்டது. மேலும் அவரது தாய் சந்திரம்மாள் நோயால் சிரமப்பட்டு இறந்துவிட்டார். நோயும் அதன் கொடுமைகளையும் அனுபவித்ததால் மருத்துவராக வேண்டும் என்ற வைராக்கியம் அவருக்கு வந்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து 1907 சென்னை மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்த நாட்டின் முதல் பெண்ணான முத்துலட்சுமி படிப்பில் சிறந்து விளங்கி ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பு சான்றிதழும் தங்க பதக்கங்களும் பெற்று 1912 தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர்களுள் ஒருவர் என்ற பெயரை பெற்றார். ஏப்ரல் மாதம் 1914ஆம் ஆண்டு முத்துலட்சுமி சுந்தர ரெட்டி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு 2 ஆண் குழந்தைகள் பிறந்தது. 1926ஆம் ஆண்டு 43 நாடுகளில் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட அகில உலக பெண்கள் மாநாடு பிரான்ஸ் நாட்டு தலைநகர் பாரிஸில் நடைபெற்றது. அதில் இந்தியா சார்பில் முத்துலட்சுமி கலந்து கொண்டார். அந்த மாநாட்டில் அவர் பெண் அடிமைத்தனம், அந்த மாநாட்டுல ஆண்களுக்கு நிகராக பெண் இருக்க வேண்டும், பெண் அடிமைத்தனம் இருக்கக்கூடாது என்று பல விஷயங்களை மாநாட்டுல பேசியிருந்திருக்காங்க. இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் துணை மேயர் எனும் பெருமையும் இவருக்கு உண்டு. அன்றைய சென்னை மாகாண சட்டசபைக்கு முத்துலட்சுமி ரெட்டி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அதன் மூலம் சட்டமன்றத்திற்கு முதல் பெண்மணி என்ற பெயரும் பெற்றார். 1925ஆம் ஆண்டு சட்டசபை துணைத் தலைவராக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். 5 ஆண்டுகளில் தேவதாசி முறை ஒழிப்பு, இருதார தடை சட்டம், பெண் சொத்துரிமை, குழந்தை திருமணம் என பல புரட்சி திட்டங்களை நிறைவேற்றினார். அனாதையாக்கப்பட்ட கைவிடப்பட்ட குழந்தைகளை வளர்த்து நல்ல எதிர்காலங்கள் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே அடையாறில் அவ்வை இல்லம் என்ற இல்லத்தை அமைத்தார். சென்னையில் புற்றுநோய் மருத்துவமனையை உருவாக்கியுள்ளார். பல விதங்களில் நிதி திரட்டினார். இன்று புற்றுநோய்களுக்கு புகலிடமாக விளங்கும் அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை அன்றைய பிரதமர் நேரு 1952ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் அடிக்கல் நாட்டினார்.
இந்தியாவின் இரண்டாம் பெரிய புற்றுநோய் மருத்துவமனையாக இருக்கிறது. சுமார் 80,000க்கும் மேலான நோயாளிகளை குணப்படுத்தியது. முத்துலட்சுமியின் சேவைகளுக்காக மத்திய அரசு 1956இல் பத்மபூஷன் விருது கொடுத்து கௌரவித்தது. 1968ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 22ஆம் தேதி மறைந்தார். தமிழ்நாட்டோட முதல் பெண் மருத்துவர் யார் அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு பார்த்தோம். நாளைக்கு வேற ஒரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நம்ம சேனலை லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச டாபிக்கையும் கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.